அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் அந்த ஆதியோகி கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே இருந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஆதியோகி முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணிங்கன்னா அந்த ஆதியோகி கூடயே கரைஞ்சிடலாம், உங்களுக்கு தியானம் நல்லா கிடைக்கும், உங்களோட பிரச்சனையெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் உண்மையா? அந்த ஜக்கி வாசுதேவ் அந்த அவங்களோட கிளாஸஸ் அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? இல்லை அதை சார்ந்து ஏதாவது நீங்கள் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இன்னும் ஒருத்தவங்களை சார்ந்து அப்படின்னக்குள்ள நம்ம அது சரி பரவாயில்ல, மக்களுக்காக நம்ம வந்து அதை பற்றி பேசுவோம். ஏன் அப்படின்னா, நம்ம இன்னொரு ட்ரஸ்ட்டை பற்றியோ அதை பற்றியோ பேசுனா அது சரியாக இருக்குமானா அது ஓரளவுக்கு சரியில்லாத மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அவங்க ஏதாவது பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க ஏதாவது பண்ணிட்டு போகிறாங்க, ஏதாவது செஞ்சுட்டு போகிறாங்க, அதை நம்பி மக்கள் போகிறாங்க, ஏமாறுறாங்க. நிறையா விஷயங்கள் வழிபாடு. நீங்கள் என்ன சாதாரணமாக இந்த உருவ வழிபாட்டில் எப்படி ஈடுபடுறீங்களோ அதுவும் அப்படி திசை திருப்புற ஒரு வழிமுறை தான் அது. நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உருவ வழிபாடுங்கிறது உங்களை மேல்நிலைக்கு கொண்டு போய் சேர்க்காது. இப்போ வள்ளலாரும் அதை தான் சொல்கிறாரு. உங்களோட சிறு தெய்வ வழிபாடு எல்லாமே உங்களை மேல்நிலைக்கு கொண்டு போய் சேர்க்காது, உங்கள் முக்தி நிலைக்கு கொண்டு போய் சேர்க்காது, கால விரயம்தான். அதற்கு பதிலாக உங்களுக்கு தேவையான வேலைகள் எவ்வளோ இருக்கும், அந்த வேலையெல்லாம் நீங்கள் செஞ்சிடலாம். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன இருக்குது அதை செய்யுங்க. நீங்கள் ஒரு நல்ல நூல் படிக்கிறது, நல்ல ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல போய் அந்த இடத்த பார்க்கறது, அப்போ மனசுக்கு ஒரு சந்தோஷம், திருப்தி. அப்போ உங்களோட நம்பிக்கை தான். இப்போ நம்பிக்கைங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கைங்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவுக்கு வரீங்க அப்படின்னா, அந்த நம்பிக்கை வந்து உண்மையாகவும் இல்லை பொய்யாவும் இல்லை. அது எப்படி இருக்குன்னா ரெண்டு தலைபட்சமாக இருக்காது. நான் ஒருத்தவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுங்கிறது சரியானதில்லை. அந்த நம்பிக்கைங்கிறது சரியாகவும் இருக்கும், தவறாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு மாதத்தில் நான் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பணம் வாங்குறாங்க.
அவங்க உங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்கவே இல்லை. அப்போ நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கை வச்சு தான் நீங்கள் அந்த பணத்தை கொடுத்தீங்க. அவங்க திரும்பி கொடுக்கவே இல்லை. அந்த நம்பிக்கை என்ன ஆச்சு? பொய்யா போச்சு. அந்த நம்பிக்கை பொய்யா, அவர் மேலே வச்சிருந்த நம்பிக்கை பொய்யாயிடுச்சு அந்த நேரத்தில். அப்போ இன்னொருத்தவருக்கு ஒரு உதவி பண்ணுறீங்க, ஏதோ ஒரு உதவி பண்ணுறீங்க. அந்த உதவியை அவர் செய்ய மாட்டார், திரும்பி தரமாட்டார் அப்படின்னு நினச்சி செய்கிறீங்க. அவர் திருப்பி தந்துட்டார். அந்த உதவிக்கு இன்னொரு உதவி உங்களுக்கு பண்ணிட்டாரு. அப்போ நீங்கள் உங்களோட நம்பிக்கை என்னாச்சு? அங்கேயுமே உங்களோட நம்பிக்கை பொய்யாயிடுச்சு. அப்போ நம்பிக்கைங்கிறது நம்மளை சார்ந்தது, கொடுக்குறவங்களை சார்ந்தது. அது உண்மையாகவும் இருக்கும், பொய்யாகவும் இருக்கும். நம்மளோட நம்பிக்கை அவர் உண்மையாக நடந்துப்பாருன்னு, அவர் பொய்யா நடந்துக்கிறாரு. நம்மளோட நம்பிக்கை அவர் பொய்யா நடந்துப்பாருன்னு, அவர் உண்மையாக நடந்துப்பார். அது கொடுப்பவர்களை சார்ந்தது. அப்போ நம்பிக்கைங்கிறது என்ன, உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையும் அல்ல பொய்யும் அல்ல. சில நேரங்களில் உண்மையாகவும் சில நேரங்களில் பொய்யாகவும் இருக்கும். அது அவரவர்களை சார்ந்தது. அதே போல் நீங்கள் வச்சிருக்கிற நம்பிக்கையெல்லாம், நீங்கள் ஒரு நம்பிக்கை, ஒரு விஷயத்து மேலே ஒரு நம்பிக்கை வைக்கிறீங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் எப்படி இருக்குன்னா பொய்யாவே இருக்கு. சில நம்பவே மாட்டீங்க, ஆனால் அதெல்லாம் உண்மையாக இருக்கு. ஒரு மனிதனுக்கு 120 வருஷம் இருக்கு ஆயுள். நம்ம 100 வயசு வரைக்கும் நினச்சிட்டு இருக்கோம். அப்போ நம்ம நம்பினது பொய்யாயிடுச்சா? இப்போ ஒரு மனிதன் பிறக்கிறான் அப்படின்னா அவன் இறந்தே தீரணும் அப்படின்னு அறிவியல் சொல்லுது. இறக்காமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகம் சொல்லுது, மகான்கள் சித்தர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க? ஒரு மனுஷன் பிறந்தானா செத்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் சாகாமலும் இருக்கலாம் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அப்போ சாகாமல் இருந்து காமிச்சிருக்காங்க. அப்போ அங்கே என்ன ஆகுது? நீங்கள் உண்மைன்னு நினைக்கிறது எல்லாமே பொய்யாகுது, பொய்ன்னு நினைக்கிறதெல்லாம் உண்மையாகுது. அப்போ நீங்கள் கல்லில் இருக்கிறத கடவுள்னு நினைக்கிறீங்க, கடவுள் வேற விதமாக இருக்காரு. கல்லில் இருக்கிற சிறு தெய்வங்கள் எல்லாம் கடவுளாக அறிவியல் ஏற்றுக்கிறதே இல்லை, கடவுளே ஏற்றுக்கிறது இல்லை. அது நான் இன்னொரு காணொலியில் போடுறேன். விஞ்ஞானங்கிறது என்ன சொல்லுது, ஆன்மீகங்கிறது என்ன சொல்லுது, சைவ சித்தாந்தங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம விலாவரையாக பார்ப்போம். இந்த ஆன்மீகத்தை நம்ம வந்து எல்லாத்தையும் பார்த்து பிரித்து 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 நம்ம தெளிவான ஒரு முடிவுக்கு நம்மளோட ஃபாலோவர்ஸ்லாம் வந்துடணும். நான் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வீடியோ போடுறேன், நீங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி எல்லாத்தையும் பாருங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதிகமாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் கிளாஸு கொண்டு வர முடியும். நம்மளோட வகுப்பு வந்து சென்னையில் நடக்க போகுது. இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு வந்து ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே உங்களுக்கு மெசேஜ் வரும். வந்துச்சுன்னா நீங்கள் வந்து கலந்துக்கிறதுனா கலந்துக்கலாம். அதில் முழுமையாக உங்களுக்கு எல்லாத்த பற்றியும் சொல்லி தரப்படும். அப்போ இப்போ அவர் அதை மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னா அது உண்மையா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தியானங்கிறது தானாக உங்களுக்குள்ளே அமையும். அதற்கான சூழ்நிலைகளை நீங்கள் சரியாக அமைச்சிக்கணும். ஒரு இடத்துல சத்தமாக இருக்குது, உங்களால் தியானம் பண்ண முடியுமா? முடியாது. ஒரு சில பேரால் தியானத்தில் கை தேர்ந்தவங்களால எந்த சத்தமாக இருந்தாலும் தியானம் பண்ண முடியும். அப்போ ஒன்றுத்தின் மேலே கரைய முடியுமானா உங்களுக்கு தான் கோடிக்கணக்கான எண்ணங்கள் வருது, எப்படி உங்களுக்கு கரையிறது? அது உங்கள் மனநிலையை பொறுத்தது. அந்த ஆதியோகி சிலையோ வேற சிலையோ பொறுத்தது இல்லை, உங்கள் மனதை பொறுத்தது, எழுகின்ற எண்ணத்தை பொறுத்தது. அங்கே உட்காந்துருந்தா உங்களுக்கு தியானம் சரியாக நடக்குமானா உங்களோட எண்ணத்தை மனநிலையை பொறுத்தது அது. அப்போ அவரை பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அவர் வந்து அந்த ட்ரஸ்ட்டு இருக்குது இல்லையா, அது வந்து ஓஷோவை ஃபாலோ பண்ணுற ட்ரஸ்ட்டு. நீங்கள் ஓஷோவோட புத்தகத்தை எல்லாம் நிறைய பாருங்கள். அவங்களோட கிளாஸஸ் எல்லாமே ஓஷோவோட புத்தகத்தில் அப்படியே ஒன் பை ஒன்னாக இருக்கும், அப்படியே இருக்கும். ஜென் கதையை தான் அவர் சொல்லுவார். நிறையா ஜென் கதைகள்லாம் நிறைய சொல்லுவார். இந்த ஜென் கதைகள் தான் அந்த ஓஷோ சொல்லியிருக்காரு. அப்போ அங்கே நடக்கிற அந்த சிவராத்திரி திருவிழா அதெல்லாம் அங்கே நடக்கிற அவர் வந்து டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமானா, இப்போ அது வந்து ஓஷோவோட மெத்தட். அது அந்த டான்ஸ் ஆடுறதுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்க ரொம்ப மன இறுக்கமாக இருக்காங்க, அவங்க வாக்கிங் போகல, எதுவும் போகல, எதுவும் செய்யலை அப்படின்னா அவங்கள வந்து அவங்கள பிடிச்ச மாதிரி ஆட வைக்கிறது, அந்த தசைகளெல்லாம் ரிலீஃப் பண்ணுறது. அப்போ உங்கள் மனநிலையில், அதாவது உங்களுக்கு ஒரு முறையை சொல்லி கொடுத்து பயிற்சியாக சொல்லி கொடுத்தோன்னா அது வந்து டயர்டாக்குமா, பயிற்சிக்குள்ளே போகாதான் உங்கள் மனம். அதையே கொஞ்சம் விளையாட்டாக சொல்லி கொடுத்தா, ஒரு விளையாட்டை சொல்லி கொடுத்து நம்ம எல்லாம் விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்து, ஒரு உங்களுக்கு சில பேருக்கு டான்ஸு பிடிக்கும், நீங்கள் டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொல்கிறத ஒரு பயிற்சியாக வச்சா அப்போ உங்களுக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும் இல்லையா? அதை தான் ஓஷோ பண்ணார். ஓஷோ என்ன பண்ணுவார்? மிகப்பெரிய ஒரு அறிவாளி ஓஷோ, மிகப்பெரிய புத்திசாலி. அதாவது நிறைய விஷயங்களை பகுத்து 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 பார்ப்பார், நுட்பமாக பார்ப்பார். நிறைய பேருக்கு ஓஷோவோட புக்கு புரியவே புரியாது. அவர் பேசுறது சில நிறைய நிறைய விஷயங்கள் புரியவே புரியாது. அப்போ ஏழைகளுக்கும் புரிகிற மாதிரி எடுத்து சொல்ல முடியுமா அப்படின்னா சில விஷயங்கள் அவர் பேசுறது புரியும், சில விஷயங்கள் புரியாது. இவர் வந்து ஓஷோவை வந்து ஃபாலோ பண்ணவர். எல்லாமே ஓஷோவோட அந்த ஓஷோவையே அனுசரித்து வருவோம் அந்த கதைகள் எல்லாமே.
நீங்கள் அதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓஷோவோட ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகம் பேர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த புத்தகத்தில் இந்த கிளாஸை பற்றி எல்லா டீட்டெயிலுமே அதுலேருந்து எடுக்கப்பட்டது. அதில் இருக்குது எல்லாமே. அதில் அது மட்டும் இல்லை, அதில் உள்ள பயிற்சிகள் எல்லாமே 250 பயிற்சிகள் இந்த இந்தியாவில் இருக்குது. நாடி சுத்தி பயிற்சிகள், பிராணாயாம பயிற்சிகள் 250 நடைமுறையில் இருக்குது. அதில் ஒரு 10 பயிற்சி நம்மளாம் எடுத்துக்க வேண்டியதுதான். இதில் என்ன இருக்குது? ஒரு குருநாதராக ஆகணும். குருநாதராக ஆகிறது ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பொய் சொல்ல கற்றுக்கணும். அது எப்படி சொல்லணும் அப்படின்னா, மற்றவங்களுக்கு புரியாத மாதிரி சொல்லணும். ரெண்டாவது என்னென்னா, ஒரு 20 பயிற்சியை கற்றுக்கணும். 20 பயிற்சியை கற்றுக்கிட்டு ஏதாவது ஒன்றத்தை சொல்கிறது. நீ எது சொன்னாலும் இந்த மக்கள் நம்புவாங்க. நான் மகான்னு சொல்லிட்டு ஒரு காவி ஆடையை உடுத்துனீங்கன்னா நீங்கள் எது சொன்னாலும் நம்புவாங்க. நீ எந்த ஆடை வேணுமோ உடுத்துக்கலாம். நீங்கள் என்ன ஆடை உடுத்தினாலும் உன் பின்னாடி 10 பேர் வருவான். இந்த முட்டாப்பைய கூட்டம் அதே மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒரு பொம்பளை, ஒரு சரியில்லாத ஒரு பொம்பளை, அது ஏதோ தன்னை மகான் மாதிரி தன்னை பிரபலப்படுத்தி ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது பின்னாடி கூட்டம் போயிட்டு தானே இருக்கு. அப்போ ஒரு காலத்தில் நித்யானந்தெல்லாம் நாங்கள் ஃப்ராடு, நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் கடை தேற முடியாதுன்னு சொன்னோம். எதுக்காக சொன்னோன்னா, நீங்கள் கடை தேற முடியாதுன்னு சொன்னோம். அப்போ நம்பினாங்களா என்ன? நம்பவே இல்லை. அப்போ நித்யானந்தா மாட்டிக்கிட்டாரு. அதனால எல்லாரும் இன்னமும் அவரை நம்புகிற ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. இப்போ நித்யானந்தா மாட்டிக்கிட்டாரு, அவர் போயிட்டாரு எங்கேயோ. மற்றவங்கெல்லாம் மாட்டாமல் இருக்காங்க, அதனால அவங்களாம் இங்கே இருக்காங்க. அவ்வளோதான் இங்கே வித்தியாசம். ஆனால் எல்லாருக்கும் எல்லா உரிமையும் உண்டு. அதை நான் இன்னொரு காணொலியில் நம்ம அதை பற்றி ரொம்ப விரிவாக பார்ப்போம். இப்போ நம்ம எடுத்துக்கொண்டதுக்கு வருவோம். அது எல்லாமே ஓஷோவோட அந்த இது. அவர் எது சொன்னாலும் கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக, ஓஷோ சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக அப்படி சொல்லுவார். அப்போ அதே போல் இவர் சொல்கிறதெல்லாம் ஒரு அறிவியல் பூர்வமாக சொல்லி, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு வேற ஒரு கதையை சொல்லி அதை அப்படியே காதை சுற்றி கொண்டு போகிறது, அது மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது உங்களுக்கு வந்து அது சரியா தப்பான்னு உங்களால் புரிஞ்சிக்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் சரின்னு புரிஞ்சிக்க உங்களை வந்து வச்சிருவாங்க. சரி அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். அதில் என்ன தப்பு இருக்குது என்ன தப்பு இல்லைன்னா உங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஆன்மீக அனுபவங்கள் வேணும்ல, ஆழமான அனுபவங்கள் வேணும். அப்படி இருந்தால் தான் ஒருத்தவங்களோட தவறை எது எது சரி எது எது தவறுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
யாரோ ஒருத்தவங்க கஷ்டப்பட்டு பெத்த பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டு எனக்கு ஆள் வேணும்னு ஆசிரமத்தில் வச்சு வேலை வாங்குறது, அவங்களுக்கு மெச்சூராக இருக்காங்க, அவங்க வந்து மேஜரு அப்படின்னு சொல்லி அவங்கள தன்வயப்படுத்துறதுங்கிறது தவறு இல்லையா? அந்த அம்மா அப்பாவோட மனசு என்ன பாடுபடும்? அப்போ ஒரு மகான்ன்றவன் இன்னொரு மனசை புண்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிறது தான் மகானா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. அப்போ சித்தர்கள்ட்ட போவோம். சித்தர்கள் சில விஷயங்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? சிவவாக்கியர் சில விஷயங்கள் சொல்கிறார். உருவ வழிபாடு வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. சாத்திரங்கள் ஓதுகின்ற பட்டநாத பட்டரே வேர்த்திறப்பு வந்த போது வேதம் வந்து உதவுமோன்னு சொல்கிறாரு. நீ வேதத்தை ஓதிக்கிட்டே இருக்கியே, வேத்திறப்பு வந்துருச்சு, கடைசியில் மூச்சு இழுத்துக்கிட்டு வேத்திறப்பு வந்துருச்சு, அப்போ உன் வேதம் வந்து உதவுமா? உதவாது. அப்போ வேற என்ன உதவும்? அப்போ நான் சொல்லி கொடுத்த இந்த பயிற்சி யோக பயிற்சி உதவும் அப்படின்னு சொல்கிறார் சிவாக்கியர். இது வந்து உண்மை. இதை நிறையா பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ அந்த புரோகிதர்களுக்கெல்லாம் என்ன வரும்? கோபம் வரும். அப்போ அது வந்து உண்மை. அது நீங்கள் வந்து கோவப்பட்டாலும் கோவப்படலைன்னா அவங்க உண்மையை பேசிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அதை சார்ந்தவர்கள் தான் நம்மளும். நானும் என்ன பண்ணுவேன், உண்மையை பேசிக்கிட்டு போயிட்டே இருப்பேன். அது நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கலையோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. ஏன் அப்படின்னா அந்த கூட்டத்திலேருந்து வந்தவன் தான் நானும். அப்போ நான் அதை சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பேன். நீங்கள் எடுத்துங்க எடுத்துக்காமல் போங்க, அதை பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே போயிட்டே இருப்பேன். ஆகவே நண்பர்களே, நீங்கள் வந்து நம்ம அதை பற்றிலாம் ரொம்ப வந்து பேசவே வேணாம். அது அவரவர்களோட விருப்பம். நீ போ அங்கே உட்காந்து பண்ணுங்க, உங்கள் சூழ்நிலையை அமைச்சுக்கிட்டு பண்ணுங்க. தியானம் எப்படி பண்ணுவது, அது வந்து தியானத்தை எப்படி நிறுத்துவது, அது எல்லாமே நம்ம இந்த பயிற்சியில் இருக்கும். நீங்கள் வந்து நிறைய ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம மிக விரைவில் இந்த கிளாஸை ஆரம்பிப்போம். இப்போதைக்கு இந்த காலகட்டத்துக்கு இந்த அறிவியல் விழிப்புணர்வும் ஆன்மீகத்தை பற்றி விழிப்புணர்வும் இந்த மக்களுக்கு அதிகமாக தேவைப்படுகிறது. ஏன்னா முட்டாள்தனங்கள் நிறையா இருக்குது, மூட நம்பிக்கைகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் உடச்சி எறியணும். இதெல்லாம் உண்மையே இல்லை. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உண்மை போல தோணும், ஆனால் பொய். நிறையா விஷயங்கள் பொய் போல தோணும், ஆனால் உண்மை. அப்படிதான் இருக்குது ஆன்மீகம். நன்றி, வணக்கம்.